வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். திண்டிவனம் அருகே வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டு மக்களுக்கு பழனிசாமி ஆறுதல் அளித்துள்ளார். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசை கோரியது திமுக தான் என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். நூற்றாண்டு பழமை வாய்ந்த மலை ரயிலை பற்றி அறிந்து கொள்வதற்காக இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பதினான்கு பேர் ரூபாய் ஆறு லட்சம் கட்டணம் செலுத்தி குன்னூருக்கு சிறப்பு மலை ரயிலில் பயணம் மேற்கொண்டனர். உதகையில் உள்ள கர்நாடக அரசுக்கு சொந்தமான தோட்டக்கலைத்துறை பூங்காவில் முதல் முறையாக குளிர்கால மலர் கண்காட்சி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் கர்நாடகா மற்றும் தமிழக முதல்வர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளத்தால் மிதக்கும் மாவட்டங்களுக்கு கூடுதல் மீட்புக் குழுக்களை அனுப்ப வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக நேற்று முன்தினம் காலை முதல் கனமழை பெய்தது. தொடர்ந்து இடைவிடாமல் விடிய விடிய பெய்த மழை நேற்றும் தொடர்ந்தது. பகல் வேளையில் மழையின் வேகம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் திருவண்ணாமலையில் மேலும் ஒரு இடத்தில் மண் சரிவு ஏற்பட்டதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். புயலால் பெய்த கனமழையால் திருவண்ணாமலையில் ஆரணியில் கைத்தறி பட்டு நெசவாளர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். கைத்தறியை சூழ்ந்த மழை நீரால் பட்டு நெசவாளர்கள் கண்ணீரில் மூழ்கினர். திண்டுக்கல்லில் கணவருக்கு விபத்தில் காலில் அடிபட்டு நடக்க முடியாமல் போனதால் வாழ்வாதாரம் இல்லாமல் தவித்து வருகிறோம் என்று கருணை அடிப்படையில் ரேஷன் கடை விற்பனையாளர் வேலை வழங்க கோரி மாவட்ட கலெக்டரிடம் ரேணுகா தேவி என்பவர் மனு அளித்துள்ளார். தமிழக ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்து வருபவர் எச் ராஜா. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பெரியார் சிலை உடைப்பேன் என எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தார். மேலும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினரும் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி குறித்தும் அவதூறு கருத்து தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து எச் ராஜாவுக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை என்று நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. வெள்ள மீட்பு பணிகளில் தமிழக அரசு படுதோல்வி அடைந்ததாக அன்புமணி விமர்சனம் செய்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்துக்கு பிறகு திருவண்ணாமலையில் அதிக மழைப்பொழிவு பொழிந்ததாக அமைச்சர் ஏ வ வேலு பேட்டியளித்துள்ளார். இயற்கை சீற்றத்தின் பாதிப்புகளை விரைவில் சரி செய்து இயல்பு நிலையை மீட்டெடுப்போம் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்க விரைவாக செயல்பட வேண்டும் என்று இ பி எஸ் வலியுறுத்தியுள்ளார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பேலூரில் குடும்பத் தகராறில் மனமுடைந்து வசிஷ்ட நதியில் குதித்த தனியார் வாகன ஓட்டுநர் உயிரோடு மீட்கப்பட்டார். ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட இவரது மனைவியான கர்ப்பிணி பெண்ணை இரு நாட்களாக வாழப்பாடி தீயணைப்பு படையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்திய ஃபெஞ்சல் புயலின் தாக்கம் நீலகிரி மாவட்டத்தில் எதிரொலித்து வருகிறது. நேற்று முன்தினம் முதலே நீலகிரி மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் கடுமையான பனிமூட்டம் சூழத் தொடங்கியது. சில பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே தண்டவாளத்தில் மழைநீர் தேங்கியதால் ரயில்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. பயணிகளை அழைத்து வர சிறப்பு பஸ்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார்.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதற்கிடையே முண்டியம்பாக்கம் அருகே ரயில்வே பாலத்தில் அபாய அளவை தாண்டி வெள்ளம் ஓடுகிறது. இதன் காரணமாக பாதுகாப்பு கருதி அவ்வழியாக இயக்கப்படும் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இயல்பு நிலையை மீட்டெடுப்போம் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் மக்களிடையே உறுதியளித்துள்ளார். மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த ஐயாயிரம் பேர் அமைச்சர் ஐ பெரியசாமி முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை அடுத்த ஊத்தங்கரை பகுதியில் ஃபெஞ்சல் புயலால் ஒரே நாளில் ஐம்பது சென்டிமீட்டர் மேல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை அடுத்த ஊத்தங்கரை பகுதியில் ஃபெஞ்சல் புயலால் ஒரே நாளில் ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்துள்ளது. இழுத்துச் செல்லும் வெள்ள நீரில் உயிரை பணயம் வைத்து உரிமையாளர்கள் வாகனங்களை மீட்டனர். இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு நூறு சதவீதம் வரி என்று டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கினியா நாட்டில் நடந்த உள்ளூர் கால்பந்து போட்டியில் நடுவரின் தவறான தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒரு தரப்பு ரசிகர்கள் மைதானத்தை ஆக்கிரமித்தனர். இதனையடுத்து மற்றொரு தரப்பினரும் மைதானத்திற்குள் புகுந்து ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பட்டியலின மக்களுக்காக ஆட்சி அதிகார உரிமைகளை நிலைநாட்ட தேர்தலில் பட்டியல் இனத்தவர்களுக்கான ஒதுக்கீடுகள் நிறுவப்படுகின்றன. ஆனால் போலி சாதி சான்றிதழ் கொடுத்து அவ்விடங்களையும் பறித்துக் கொள்கிற அவலப்போக்கு இந்தியா முழுவதுமே காணப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சிசிடிவி ஹெல்ப்லைன் காலத்திலும் நாடு முழுவதும் குழந்தை கடத்தல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவர்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துவது, உடல் உறுப்புகளை திருடுவது, பிச்சை எடுக்க வைப்பது என்ற சித்திரவதை செய்து சம்பாதிக்கும் கும்பல்களை காவல்துறையினரால் களைய முடியவில்லை. இருப்பினும் ஆயிரம் ஆயிரமாய் கடத்தப்படும் குழந்தைகளை தாயுள்ளத்தோடு இரண்டு காவலர்கள் மீட்டு ஒப்படைக்கின்றனர். ஆந்திராவிலிருந்து மரப்பலகைகளை ஏற்றிக்கொண்டு பாலக்காடு நோக்கி லாரி வந்து கொண்டிருந்தது. லாரியை ராஜன் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கிருஷ்ணாபுரம் பிரிவு என்ற இடத்தில் டீசல் தீர்ந்ததால் சாலை ஓரமாய் லாரியை ராஜன் நிறுத்தியுள்ளார். இந்த நிலையில் சரக்கு வேன் மோதியதால் பல்லடம் அருகே இன்று அதிகாலை நடந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். திருவண்ணாமலையில் மண் மற்றும் பாறை சரிவு ஏற்பட்ட நிலையில் இதில் சிக்கிய ஏழு பேரை மீட்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. கனமழை காரணமாக அண்ணாமலை பல்கலைக்கழகம் மற்றும் இணைவு கல்லூரிகளில் இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழா தொடங்கியது. இன்று இரவு பிடாரி அம்மன் உற்சவம் நடைபெறவுள்ளது. நகரங்களில் இன்று நிறைய இடங்களில் பருத்திப்பால் கிடைக்கிறது. அது ஆரோக்கியமானது என்கிறார்கள். பருத்திப்பால் உண்மையிலே நல்லதா, எல்லோரும் எடுத்துக்கொள்ளலாமா என்ற கேள்வி மக்களிடையே எழும்பியுள்ளது. திராவிட கழகத் தலைவர் கி வீரமணியின் பிறந்தநாளையொட்டி முதல்வர் மு க ஸ்டாலின் அவரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். மயிலாடுதுறை திருவெண்காடு கோவிலில் கார்த்திகை மூன்றாம் ஞாயிறு அகோரமூர்த்தி அபிஷேகம் நடந்தது. இதில் முதல்வர் ஸ்டாலினின் மனைவி துர்கா உள்ளிட்டோர் கொட்டும் மழையிலும் பால்குடம் எடுத்து துர்கா ஸ்டாலின் நேர்த்திக்கடன் செலுத்தினார். ஜூனியர் ஆசிய கோப்பையில் இந்தியாவுக்கு எதிராக டாஸ் வென்ற ஜப்பான் பந்து வீச்சுக்கு தேர்வானது. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் மாபெரும் உலக சாதனையை இங்கிலாந்து படைத்தது.
பதிமூன்று அணிகள் பங்கேற்றுள்ள பதினோராவது Indian super league I S L கால்பந்து தொடர் பல்வேறு நகரங்களில் நடந்து வருகிறது. இந்நிலையில் இந்த தொடரில் இன்று ஒரு லீக் ஆட்டம் நடைபெறுகிறது. சர்வதேச பேட்மிண்டனில் பி வி சிந்து சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். நகை பிரியர்களுக்கு ஒரு குட் நியூஸ். இரண்டாவது நாளாக அதிரடியாக தங்கம் விலை சரிந்தது. இந்த நிலையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் அறுபது குறைந்து ஒரு கிராம் ஏழாயிரத்து தொண்ணூறுக்கும், ஒரு சவரன் தங்கம் ரூபாய் நானூற்றி எண்பது குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்து ஆறாயிரத்து எழுநூற்று இருபதுக்கும் விற்பனையானது. ஃபெஞ்சல் புயல் வலுவிழந்தாலும் இந்த நிகழ்வு காரணமாக இரண்டு நாட்களுக்கு தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், தேனி, மதுரையில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆராய்ச்சி மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.